அப்புக்குட்டி என அறியப்படும் சிவபாலன் மம்முட்டி நடித்த மறுமலர்ச்சி என்ற படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர். அதன் பிறகு படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்கள் மூலம் தனது நடிப்பை வெளிப்படுத்தி வந்த அப்புக்குட்டிக்கு வெண்ணிலா கபடிக்குழு படம்தான் திருப்புமுனையாக அமைந்தது என்று சொல்ல வேண்டும். இந்த படத்தில் இவரது கதாபாத்திரம் மூலம் அனைவரும் அறியப்படும் நடிகராக மாறினார். அதன் பின்னர் அழகர் சாமியின் குதிரை, மன்னாறு போன்ற திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களிலும் நடித்துள்ளார். தொடர்ந்து வந்த படங்களில் தனது நகைச்சுவை நடிப்பின் மூலம் தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்ட நடிகர் அப்புக்குட்டி நடிகர் அஜித்குமாருடன் சேர்ந்து வீரம் திரைப்படத்திலும் நடித்துள்ளார். நடிகர் அப்புக்குட்டி தமிழை தவிர மலையாள படங்களிலும் நடித்து வருகிறார். நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து முத்திரை பதித்துள்ளார் நடிகர் அப்புக்குட்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வெளியான அழகர் சாமியின் குதிரை திரைப்படத்தில் இவரது சிறப்பான நடிப்பின் மூலம் சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருதை பெற்றுள்ளார். தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர்களான வடிவேலு, சந்தானம், சூரி, யோகி பாபு, சதீஷ் உள்ளிட்ட பலர் நகைச்சுவை நடிகர்களாக அறிமுகமாகிய பின்னர் படிப்படியாக உயர்ந்து கதாநாயகர்களாக மாறியிருக்கிறார்கள். அந்த வரிசையில் நகைச்சுவை நடிப்பால் மக்களை கவர்ந்து வந்த அப்புக்குட்டி தற்போது ப்ரமோஷன் ஆகி கதாநாயகனாக நடித்து வருகிறார். இந்த நிலையில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், ஜீவகாருண்யம், வாழ்க விவசாயி ஆகிய மூன்று படங்களில் அப்புக்குட்டி கதாநாயகனாக நடித்து வருகிறார். சமீபத்தில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் திரைப்படத்தின் ட்ரெய்லரை நடிகர்கள் விஜய் சேதுபதி, நட்டி நடராஜன், சசிகுமார், துல்கர் சல்மான் மற்றும் பிரபல இயக்குநர்கள் இணைந்து வெளியிட்டனர். மேலும் இப்படம் வரும் இருபத்தொன்னாம் தேதி வெளியாக உள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. ராஜு சந்திரா இயக்கியுள்ள இந்த படத்தில் அப்புக்குட்டி கதாநாயகனாகவும் மலையாள நடிகை ஐஸ்வர்யா அனிலும் நடித்துள்ளனர். இந்த படத்தை கிராமத்து பின்னணியில் காதலுடன் காமெடி கலந்து ஜனரஞ்சகமாக கதை எழுதி ஒளிப்பதிவு செய்து இயக்கியுள்ளவர் ராஜு சந்திரா. அதனைத் தொடர்ந்து ஜீவகாருண்யம், வாழ்க விவசாயி ஆகிய படங்களும் அடுத்தடுத்து திரைக்கு வர உள்ளன. கதிர் பிலிம்ஸ் சார்பில் தயாரிப்பாளர் பால் டிப்போ கதிரேசன் தயாரித்திருக்கும் வாழ்க விவசாயி படத்தில் நடிகர் அப்புக்குட்டிக்கு ஜோடியாக நடிகை வசுந்தரா நடித்துள்ளார். இந்த படத்துக்கு திரைக்கதை அமைத்து இயக்கியிருக்கிறார் அறிமுக இயக்குனர் பி எல் பொன்னி மோகன். அது மட்டுமின்றி மற்ற கதாநாயகர்கள் படங்களிலும் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து வருகிறார் அப்புக்குட்டி.